நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Radio Kotagiri. இதுதான் நம்ம ஊரோட முகவரி. நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நம்முடைய உடலுக்கும் உடல் உறுப்புகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். இதை வலியுறுத்துற வகையில தான் செப்டம்பர் 1 முதல் செப்டம்பர் 7 வரையிலும் ஒவ்வொரு வருடமும் உலக ஊட்டச்சத்து வாரமாக அறிவிச்சு அதை அனுசரிச்சுட்டும் வராங்க. இந்த வாரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே ஊட்டச்சத்து எப்படி நம்ம எடுத்துக்கணும், ஊட்டச்சத்து எடுத்துக்கிறது மூலமாக நம்மளுடைய உடல், நம்மளுடைய வாழ்வு எவ்வாறு மேம்படும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெரியப்படுத்துகிறாங்க. அந்த வகையில் நம்மிடையே இன்னைக்கு கோத்தகிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய அரவேணு பகுதியில் உள்ள ஒரு ஊட்டச்சத்து நிபுணர் அர்ச்சனா, திருமதி அர்ச்சனா அவர்கள் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஊட்டச்சத்து சம்பந்தமான கேள்விகள் எல்லாத்தையுமே கேட்டு அதற்கான விடைகளையும் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பல வியாதிகளுக்கு வந்து காரணம் நம்முடைய உடம்புக்கு தேவையான சத்துக்கள் வந்து போதுமானதாக இல்லை அப்படிங்கிறதுனால தான் நமக்கு வியாதிகள் வந்து ஏற்படுது அப்படின்றது நீங்க சொல்றது மூலமா எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. நான் இப்போ ஊட்டச்சத்தோட தான் இருக்கேன், என்னுடைய பாடிக்கு போதுமான நியூட்ரிஷன் எனக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒரு நபர் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
நாங்கள் வந்து இப்போ நிறைய கேம்பெயினிங் பண்ணுறோம். கேம்பெயினிங் பண்ணும்போது பீப்புளை நாங்கள் இன்வைட் பண்ணுவோம். இன்வைட் பண்ணும்போது அவங்க வந்து நாங்கள் கரெக்டாக தான் இருக்கோம், ஜஸ்ட் ஜாலியாக செக் பண்ணுறோம், சும்மா ஜாலியாக தான் வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணும்போது முதல்ல நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அவங்களோட பேராமீட்டர்ஸை வந்து ஸ்கேன் பண்ணுவோம். நம்ம வெயிட் மெஷினில் பேராமீட்டர் ஸ்கேன் பண்ணும்போது மெயின் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட weight, height, weight, BMI, BMR and visceral fat. Visceral fat is very important and body age, metabolic ஏஜ்னு சொல்லுவாங்க. இந்த 5 விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட் நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ 150 சென்டிமீட்டர் இருக்கும் அப்படின்னா வந்துட்டு 50 கிலோ தான் இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கன்ஸ் வந்து எல்லாமே ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டுக்கு தான் டிசைன் ஆயிருக்கும். ஏஜுக்கும் வெயிட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நீங்கள் எத்தனை வயசானாலும் பரவாயில்ல, ஆனால் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இருக்கணும், சரிங்களா? அது இல்லாமல் நெக்ஸ்ட் நம்மளோட பாடி ஃபேட். நம்ம பாடி ஃபேட்டுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால்ங்கிறது வேறு, பாடி ஃபேட்டுங்கிறது வேறு. நம்ம ஹார்ட்டுக்கு போகிற பிளட் பைப்போட லெவல் வந்துட்டு மென்னுக்கு வந்து 10 to 20 இருக்கணும், விமனுக்கு வந்து 20 to 30 இருக்கணும். இதில் 1% அதிகமானாலும் 1% குறைவானாலும் ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் வரும். ஸோ அதை வந்து நம்ம நார்மலாக எடுத்துகிட்டு வரணும். நாங்கள் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அவங்களோட பாடி ஃபேட் எனக்கு தெரிய வரும். செகண்ட், தேர்ட் வந்து அவங்களோட BMI level, body mass index. நம்ம வெயிட் மெஷின் மேலே ஏறும்போதே தெரிஞ்சிடும். லைக் அவங்க வந்து 19 to 23க்குள்ளே இருக்கணும், 18 to 23 ஒரு 19 to 23க்குள்ளே இருக்கணும். ஒரு 1% அதிகமாக இருக்குன்னாலும் அவங்களோட வெயிட் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ வெயிட்டை குறைச்சாலே அந்த BMI வந்து நார்மல் ஆகிடும். சம் பீப்புளுக்கு நான் பார்க்குறேன், அவங்க எப்படின்னா லெவல் 1 ஓவர் வெயிட்லேருந்து லெவல் 1 ஒபீஸ், லெவல் 2 ஒபீஸை கிராஸ் பண்ணிடுவாங்க. கிராஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஒரே விஷயம், அவங்க பண்ண வேண்டிய விஷயம் வெயிட் லாஸ் தான். ஒன்ஸ் வந்து ஒரு 30 வயசுக்கு மேலே நம்மளோட BMI level அதிகமாச்சுன்னா, ஒன்ஸ் ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் வந்துச்சுன்னா சரியாகாது.
ம்.
டெம்பரரியாக வந்துட்டு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், மெடிசன்ஸ் கொடுத்து மேனேஜ் பண்ணிக்கலாம், தவிர சரியாகாது. ஏன்னா 30+ ஆனோடனே ஆர்கன்ஸை வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு ஒரே சொல்யூஷன் ஃபர்ஸ்ட் ஐடியல் வெயிட்ல இருக்கிறது நமக்கு முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
ஸோ அண்ட் நெக்ஸ்ட் வந்து again sorry, visceral fat. Visceral fat அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் சேவ் பண்ணுறதுக்கு ஒரு தின்னான ஒரு ஃபேட் இருக்கும். அந்த ஃபேட்டோட லெவல் பார்க்கணும். அந்த லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆச்சுங்கிற மாதிரி இருந்ததுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் விமன் வந்து 80 சென்டிமீட்டர் இருக்கணும், மென் வந்து 90 சென்டிமீட்டர் இருக்கணும். எல்லாரும் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அவ waist line is our life லைன்னு சொல்லுவாங்க. தமிழில் சொல்லணும்னா தொப்புள் சுற்றளவு நம்மளோட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நிர்ணயிக்கும். நம்ம 80 சென்டிமீட்டர் நம்மளோட தொப்புள் சுற்றளவு இருக்கு அப்படின்னா நம்ம ஹெல்த்தியாக இருக்கோம்னு அர்த்தம். ஓகேங்களா?
ம்.
ஸோ இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட மெட்டபாலிக் ஏஜ் கேட்கும். நீங்கள் வந்து இப்போ ஸ்கேல் பார்க்கும்போது நீங்கள் 30 வயசு தெரிவிங்க, நீங்கள் 30 வயசு சொல்வீங்க, அங்கே ஒரு 36 வயசு இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் அட்வான்ஸாக போறீங்கல்ல, லைக் அட்வான்ஸாக நீங்கள் முன்னாடியே போயிட்டு இருக்கீங்க.
புரியுது.
இப்போல்லாம் வந்து என்னன்னா டாக்டர் கிட்ட போய் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றதை விட ஹைட்டுக்கு தகுந்த வெயிட் இருக்கோமான்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம அன்ஹெல்தி தான்.
ம்.
ஒழுங்கா நம்மளை பார்த்து
ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், மெயினாக அந்த யங் ஏஜ் சில்ட்ரன் எல்லாருமே வந்து ஜங்க் ஃபுட்ஸ்க்கும் ஃபாஸ்ட் ஃபுட்க்கும் வந்து அடிக்ட் ஆகுறாங்க. இதனால நம்மளுடைய நியூட்ரிஷன் லெவல் பாதிக்கப்படுமா?
100% நியூட்ரிஷன் லெவல் பாதிக்கப்படுறதை விட அவங்களோட ஹெல்த் பாதிக்கப்படுது. ரீசென்ட்லி ஒரு ஸ்கூலுக்கு வந்துட்டு ஒரு கேம்பெயினிங் நாங்கள் போயிருந்தோம். ஸ்கூலுக்கு போகும்போது வந்துட்டு ஒரு 6th standard 7th ஸ்டாண்டர்ட்லேருந்தே வந்துட்டு நிறைய பொண்ணுங்க ஆகட்டும் பசங்க ஆகட்டும் ஒபீஸாக இருக்காங்க. LKG to 5 years பெருசாக கிடையாது, பட் 6 to 10 standard வரைக்கும் இருக்கும்போது நிறைய பொண்ணுங்களுக்கு வந்து மெயின் ரீசன் என்னன்னா இர்ரெகுலர் பீரியட் வருது. இர்ரெகுலர் பீரியட் இந்த வயசுலேயே அண்ட் PCOD problem வருது. அண்ட் 6 years 7 இயர்ஸ்லேயே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. இது எல்லாத்துக்குமே எல்லா வியாதிக்குமே மெயின் ரீசன் ஈட்டிங் ஹேபிட். நம்ம இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட தப்பான பழக்க வழக்கம், லைக் இதுக்கப்புறம் சாப்பிட்றது எல்லாமே தான் வந்துட்டு நமக்கு ரீசன். இதே மாதிரி பாய்ஸுக்கு எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் சொல்கிற ஜங்க் ஃபுட் எடுக்கிறதுனால ஒபீஸ் ஆகுது. அதனால அவங்க மென்டல் ப்ரெஷர் ஆகுறாங்க, கரெக்டாக படிக்க முடியாது, எல்லார் மேலே கோவம் வருது, பேட் ரிலேஷன்ஷிப் வரும். நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னா நீங்கள் எதுக்காக பேசுகிறீங்க, யூஸ்ஃபுல்லாக பேசுகிறீங்களா, இல்லை இந்த டைம் நான் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறேன்னா இல்லையாங்கிறது கூட தெரியாத அளவுக்கு போயிடும். நான் நல்லவங்களோட பேசுகிறேன்னா கெட்டவங்களோட பேசுகிறேன்னா, because எல்லாத்துக்குமே ரீசன் வந்து நம்மளோட பிரெயின் தான். பிரெயின் தான் வந்துட்டு நமக்கு வந்து ஆக்டிவாக வைக்கும். ஸோ நம்ம கரெக்டான ஃபுட் காலையில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஸ்கிப் பண்ணிட்டு வந்துட்டு 11 o'clock நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஜங்க் ஃபுட் அந்த மாதிரி இன்டேக் பண்ணும்போது நம்ம பிரெயின் தான் பாதிக்கும். ஸோ அதை என்ன பண்ணணும்னா தப்பான தாட்ஸ் வரும், நல்லா படிக்க முடியாது, நல்லா பேச முடியாது, ஒருத்தங்க சொல்றது நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
ஸோ நம்ம ஆர்கன்ஸுக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்து நம்ம வீட்லேயே இருக்கு, நம்மளை சுற்றியே இருக்கு. நம்ம பாட்டி தாத்தா அம்மா அப்பா சொல்லி கொடுக்கறது, நமக்குன்னு வந்துட்டு இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாலே, மிஸ் பண்ணாமல் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்து வாட்டர் இன்டேக் ப்ராப்பராக எடுத்து தூக்கம் சரியாக இருந்ததுனாலே நம்ம வந்து சூப்பராக இருக்கு.
கண்டிப்பாக மேம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்கேஜ் சில்ட்ரன் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் 10 ரூபாய்க்கு வெங்காயம் அம்மா வாங்கிட்டு வான்னு சொன்னால் கூட பைக்கு தான் வந்து தேடுறாங்க. நடந்து போயிட்டு வந்தாலே அவங்க ஒரு டயர்டாக வந்து ஃபீல் பண்ணுறக்கூடிய சுச்சுவேஷனும் வந்து இன்னைக்கு இருக்குது. அதுக்கு காரணம் ஒபிசிட்டியாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுடைய பிரெயினுடைய தாட்ஸ் ப்ராசஸும் கூட இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த சில்ட்ரனுக்கு நம்ம எப்படி புரிய வைக்கிறது, இதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்றத அந்த குழந்தைகளுக்கு ஒரு அம்மாவாக நம்ம எப்படி புரிய வைக்கிறது?
இது வந்து இப்போ வந்து நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் நிறைய வந்துச்சு. ஸ்கூல்ஸ்லலாம் வந்துட்டு இந்த பிடி பீரியட் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நிறைய ப்ளே பண்ணுறாங்க, நிறைய ரன்னிங் அந்த மாதிரியெல்லாம் போகிறாங்க, ஸ்கிப்பிங் பண்ணுறாங்க. அதெல்லாம் முன்னாடி இருந்தது, இப்போ கொஞ்சம் கம்மி. அதுக்கு மெயின் ரீசன் இந்த மொபைல் தான். மொபைல் வந்து நம்மளை வந்து டைவர்ட் பண்ணாமல் பார்த்துக்கும், வேற எதுலேயுமே டைவர்ட் பண்ணாமல் பார்த்துக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, என்ன கேட்டால் வீட்டில் இருக்கிறவங்க வந்து தான் ஸ்லோ பை ஸ்லோவாக சொல்லணும். சொல்லி கொடுக்கறதுங்கிறது வந்து என்ன கேட்டால் அது தப்பான விஷயம். எந்த ஒரு அம்மா அப்பாவும் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்க கூடாது, செஞ்சுதான் காட்டணும். அது என்னோட இது என்னோட ஒப்பீனியன்.
கண்டிப்பா.
Because நான் என் பசங்களுக்கு நான் வந்து செஞ்சுதான் காட்டுறேன். காலையில் எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணுறேன், அண்ட் வந்து வீட்டில் வந்து கோவப்படாமல் நான் நடந்துக்கிறேன். என்னோட வேலையை நான் கரெக்டாக செய்கிறேன். அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், குழந்தைங்களுக்கு நமக்கு என்ன வேணும், ஆன் டைமில் கொடுக்கறத விட பிஃபோர் டைம் பண்ணணும். ஸோ அப்போ வந்து எல்லாமே பிகினிங்லேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றி சொல்லப்போனால் காலையில் வந்து எவ்ரிடே மார்னிங் ஏர்லியராக எந்திரிக்க கற்றுக்கணும் முதல்ல அம்மா அப்பா, சரிங்களா? ஏர்லியராக எந்திரிக்க கற்றுக்கணும், நைட் சீக்கிரம் தூங்க கற்றுக்கணும். நம்ம ஏர்லியராக எந்திரிக்கும் போது பர் டே 3 hours வந்து நமக்கு சேவ் ஆகுது, ஓகேங்களா? அப்போ ஒரு இயரில் வந்துட்டு நமக்கு நிறைய நாட்கள் வந்து நமக்கு வந்து சேவ் ஆகுது.
சரி,
டைம் வந்து நமக்கு பர்சனலாக இருக்கிற டைமை வந்து நம்மளால வந்து சேவ் பண்ணும்போது, இப்போ மேக்ஸிமம் வீட்டில் கோவம் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு டைம் இல்லை, வேலை முடியல, சமைக்க முடியல, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. இதனால ஹரிபரியா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம நடக்கிறோங்கிறது தெரியணும், குமிஞ்சு எந்திரிக்கிறோங்கிறது தெரியணும், வேலை செய்கிறோம், லைக் இந்த மாதிரி நம்ம பாடியை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி வேலை செய்கிறோங்கிறது தெரியணும். அப்படி ஸ்ட்ரெச் பண்ணால் மட்டும்தான் நம்மளால ஹாப்பியாக இருக்க முடியும், ஹெல்த்தியாக இருக்க முடியும்னு தெரியணும். நிறைய டாக்டர்ஸ் தெளிவாக பேஷண்ட்க்கு சொல்லி அனுப்புவாங்க, கொஞ்சம் வாக் பண்ணுங்க, நிதானமாக சொல்லுவாங்க அவங்க, கொஞ்சம் வாக் பண்ணுங்க, டயட்டை பார்த்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணணும்னா அதை கரெக்டாக பண்ணணும்.
ஆனால் பண்ணுற விஷயம் என்னன்னா மெடிசனையே ஸ்கிப் பண்ணுவாங்க. 1 டே 2 டேஸ் போட்டுட்டு அதையே ஸ்கிப் பண்ணுவாங்க. கரெக்ட் டயட் எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுறதோட விளைவு இந்த மாதிரி இஷ்யூஸ் எடுத்துகிட்டு வருது. ஸோ அப்போ ஃபேமிலியில் அம்மா அப்பாவுக்கு முதல்ல இந்த விஷயம் தெரியணும். நிறைய பீப்புளுக்கு இந்த விஷயம் தெரியணும். நம்ம வந்து வெயிட் லாஸ், எக்ஸஸ் வெயிட் ஆகிட்டு அப்புறம் வந்து ஆனாலும் பரவாயில்ல, நம்ம தப்பு தான், எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் கிடையாது. இந்த உலகத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு 75% பீப்புள் வந்து ஒபீஸ்ல இருக்காங்க அண்ட் அண்டர் வெயிட்ல இருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிறவங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்க நாலேஜ் ஆகணும். நாங்கள் ஐடியல் வெயிட்ல இருக்கணும்னா வாக்கிங் வெரி இம்பார்ட்டன்ட். 80% நியூட்ரிஷன் வீட்டு சாப்பாடு, 20% ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் மஸ்ட்.
குழந்தைகள் ஊட்டச்சத்தோட இருக்கணும் அப்படின்னா முதல்ல அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து ஊட்டச்சத்து சம்பந்தமான விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
Yeah.
நேயர்களே, ஊட்டச்சத்து வாரத்தை முன்னிட்டு ஊட்டச்சத்து குறித்த பல விஷயங்களை சொல்ல வேண்டிய எண் 8940731012. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Radio Kotagiri. இதுதான் நம்ம ஊரோட முகவரி. மீண்டும் சந்திக்கலாம்.